பச்சை கற்பூரம் வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம், தேங்காய் எண்ணெய், ஒரு கால் லிட்டரு தேங்காய் எண்ணெய், ஐம்பது கிராம் பச்சை கற்பூரம், ரெண்டுத்தையும் போட்டு கேஸ் ஸ்டவ்வில் வச்சு காய்ச்சுங்க. காய்ச்சி அதை எடுத்து கண்ணாடி பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுக்கோங்க. அடைச்சி வச்சுக்கிட்டு இந்த குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும்போது இரவு படுக்கும்போது குழந்தைகளுடைய மார்பு பகுதியில் அதை தடவி விட்டு படுக்க வையுங்கள். இந்த பச்சை கற்பூரமும் தேங்காய் எண்ணெயும், கால் கிலோ தேங்காய் எண்ணெய், ஐம்பது கிராம் பச்சை கற்பூரம், ரெண்டுத்தையும் வந்து சேர்த்து நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு அதை காய்ச்சி வச்சுக்கிட்டு நெஞ்சில் வந்து தடவிட்டு வந்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சளி இருந்தால் உடனே போயிடும். ஆடாதொடை இருந்தால் பாடாத நாவும் பாடணுமா. ஆடாதொடை இருந்தால் பாடாத நாவும் பாடும். அருமையான ஒரு விஷயங்க ஆடாதோட இலை. ரெண்டே இலை, நல்ல கஷாயம், தேன் கலந்து பிள்ளைகளுக்கு கொடுங்க. இதெல்லாம் குழந்தை வைத்தியம் நான் சொல்கிறது. தேன் கலந்து பிள்ளைகளுக்கு கொடுங்க, சளி மூணு நாளில் அறந்து போயிடும். ஆடாதோட இலையும் ஒரு ரெண்டு இலையை எடுத்து கஷாயம் வச்சு நல்ல சுண்டை காய்ச்சின பிறகு அந்த ஆறுன கஷாயத்தில் தேன் கலந்து கொடுங்க. ஆறே வேலை, அந்த சளி எங்கே இருக்குன்னு தெரியாது. இன்னொரு வைத்தியம் குழந்தைகளுடைய சளியை போக்குறதுக்கு, ரெண்டு சிட்டிகை மஞ்சள், ரெண்டு சொ நாலு சொட்டு தேன். அதான் அந்த மஞ்சளை கரைக்கிற அளவுக்கு தேன். காலையில், மத்தியானம், சாயங்காலம். மத்தியானம் பள்ளிக்கூடத்துக்கு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், காலையிலையும் சாயங்காலமும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ரெண்டு வாரத்துக்கு கொடுத்துட்டு வாங்களேன், சளி சுத்தமாக வந்து குழந்தைக்கின்றது போயிடும். எளிமையான வைத்தியம். மஞ்சளும் தேனும் கலந்து சாப்பிட்டு வந்தால் சளி எங்கே இருக்குன்னு தெரியாது. சளி எங்கே இருக்குன்னு தெரியாது. தலைவலி வரும் அதே மாதிரி குழந்தைங்களுக்கு. அதுக்கெல்லாம் மாத்திரைலாம் வாங்கி போடாதீங்க. சுக்கை நல்லா இழைங்க. சுக்கை இழைச்சி தலையில் பத்து போடுங்க. இந்த நீர் வற்றி போச்சுன்னா சுத்தமாக தலைவலி போயிடும். சுப்பிரமணியம் மிஞ்சிக்கு கடவுளும் இல்லை, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை. இந்த சுக்கை நாம் சரியாகவே பயன்படுத்துறது இல்லை, புரியுதுங்களா? சுக்குக்கு புறநஞ்சி, கடுக்காய்க்கு அகநஞ்சி. கடுக்காய் உள்ளே இருக்க கொட்டை வந்து நஞ்சானது, சுக்குக்கு மேலே இருக்க தோல் வந்து நஞ்சானது. சுக்கை சுத்தம் பண்ணி தாங்க போடணும். இஞ்சியும் தோல் சீவி தான் போடணும். இந்தியும் தோல் சீவி தான் போடணும். தலைவலிக்கு சுக்கை இழைச்சி போட்டிங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க அருமையாக போயிருங்க. அருமையாக இந்த தலைவலிலாம் போயிடும். இப்படி நிறைய வைத்தியம் இருக்குதுங்க.